ஆர்வம் இருக்கணும் இது எல்லாம் கூட செய்யணும் அதே நேரத்தில் காவல்துறையை பொறுத்தவரை காவல்துறை நண்பர்களை எங்கேயுமே நான் தவறாக பேசுவது கிடையாது காரணம் அதே காவல்துறை இருந்ததுனால அது எவ்வளவு கடினமான பணி என்பது எனக்கு தெரியுங்க ரொம்ப கஷ்டமான வேலை ஆனா இன்னைக்கு அதான் கருப்பண்ண அரசியல் பேசக்கூடாது சொல்லிட்டாரு இன்னைக்கு காவல்துறையினுடைய கையை கட்டி போட்டு விட்டு காவல்துறையை வேலை பார்க்கணும் எப்படி வேலை பார்ப்பாங்க தமிழகத்துக்கு இன்னைக்கு பொறுப்பு டிஜிபி அதாவது ஒரு டிஜிபி பொறுப்பேற்கிறத பார்த்திருக்கோம் பொறுப்பு டிஜிபி பொறுப்பேற்பதை பார்த்திருக்கீங்களா ஒரு டிஜிபி பொறுப்பேற்ப பார்த்திருக்கீங்க

இங்க இருக்கக்கூடிய டெபுட்டி சூப்பர்டென்ட் ஆஃப் போலீஸ் அடியில் நடக்கிற மட்டைய ஒடிச்சிருக்காங்க இதெல்லாம் இதெல்லாம் தேவையில்லாத வேலை இது காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை இன்னும் பெருசாக்க போகுது எல்லாம் பேசி தீர்க்க வேண்டிய பிரச்சனை அமைதியா அமைதி காக்க வேண்டிய பிரச்சனை காவல்துறை தலைவர்கள் இருக்கிறாங்க அவங்ககிட்ட பொறுமையாக சொல்லி செய்ய வேண்டிய பிரச்சனை ஒரு சின்ன ஒரு காயத்தை ஏற்படுத்தும் பொழுது அது வடுவாக வந்து உட்கார் அதை கடுமையான கண்டனங்களை இந்த நேரத்துல நான் பதிவு செய்யறேன் அந்த டெபுட்டி சூப்பர்டென்ட் ஆஃப் போலீஸ் அவர்கள் யார் இந்த திருவாரூர்ல தடியடி நடத்தி மணிகண்டன் மணிகண்டன் ஐயா அவங்க இப்போ நான் அவரை தப்பா சொன்னாலும் ஐயான்னு சொல்லித்தான் சொல்றேன் அந்த அந்த உடுப்புக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும் அந்த டிவைஎஸ்பி மணிகண்டன் ஐயா இதெல்லாம் நீங்க பண்ணக்கூடாதுங்க ஐயா கொஞ்சம் நீங்க பாத்துக்கணும் மக்கள் உங்களுக்காக இருக்கிறாங்க நீங்க மக்களுக்காக இருக்கிறீங்க தடி நடத்த வேண்டிய அவசியம் இல்லை மண்டை உடைச்சிருக்கிறீங்க இதை கடுமையா நான் கண்டிக்கிறேன் இதை காவல்துறையினுடைய சூப்பரண்டா போலீஸ் இதை பார்க்கணும் திரும்ப இது போன்ற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கூட கொடுக்காம எஸ்பி அவர்கள் அதெல்லாம் அவருக்குள்ள வந்து நடவடிக்கை எடுக்கணும் காவல்துறை சொன்னதுக்காக பாருங்க காவல்துறை நாளைக்கு இருந்த ஊர்வலத்தை இன்னைக்கு மாத்துதுன்னு சொன்னாங்க உங்களுக்கு நாளைக்கு இன்னைக்கு வேலை இருந்திருக்கு எல்லாரும் வேலையை ஒத்தி வைத்து விட்டு காவல்துறை சொல்றாங்களேன்னு எல்லாரும் ஊர்ல இருந்து கிளம்பி வந்து இன்னைக்கு பாக்குறீங்க காவல்துறையின் மீது மரியாதை கொடுத்து நாமெல்லாம் நடந்து கொள்ளும் பொழுது நமக்கும் காவல்துறை மரியாதை கொடுத்து நடந்து கொள்ள வேண்டும் என்பதை எதிர்பார்க்கின்ற நியாயமான ஒரு எதிர்பார்ப்பு தான் அதனால் நிச்சயமாக காவல்துறை நண்பர்களுக்கு நீங்க கவனம் கவனம் கொடுக்கணும் நீங்க இதுக்கு வந்து பிரச்சனை ஏற்படுத்துறது காவல்துறை இருக்கக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் கொண்டு போகணும் அரசு மாறலாம் ஆனால் காவல்துறை எப்போ மாறக்கூடாது ஆட்சியாளர்கள் மாறலாம் ஆனா அவங்களுடைய உடுப்பு மாறக்கூடாது யார் வேணாலும் மாறலாம் காக்கி மாறக்கூடாது அதையும் அன்பு சொந்தங்களும் கூட மிகச் சிறப்பாக ஒரு பெரிய ஊர்வலத்தில் நீங்கள் எல்லாம் பங்கேற்று மிகச் சிறப்பாக இதை நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள் நம்முடைய ஒற்றுமை அப்படியே இருக்கணும் மதுரை இந்த முருகர் மாநாடு பார்த்து இந்து முன்னணியினுடைய முருகர் மாநாடு எவ்வளவு சிறப்பாக கட்டுக்கோப்பா அஞ்சு லட்சம் பேர் வந்து உட்கார்ந்துட்டு பாத்துட்டு போறாங்க அதற்கு முன்பு நாலு நாட்கள் ஆறுபடை வீடுகள் குருவனை தரிசிக்க இன்னொரு அஞ்சு லட்சம் பேர் வர்றாங்க அதெல்லாம் தமிழகத்துல ஆட்சியாளர்களுக்கு ஒரு செய்தி இந்துக்களை பொறுத்தவரை ஒன்றிஞ்சிட்டாங்க ஒன்னா வர ஆரம்பிச்சுட்டாங்க தவறுகளை சுட்டி கேட்கிறாங்க ஒரு மதத்தை நோக்கி அரசு போகும் பொழுது அதை கண்டம் பண்றாங்க நிறைய பேர் நினைச்சுக்கோங்க இந்து முன்னணிங்கிற பேர் இருக்கு பாரதிய ஜனதா கட்சிங்கிற பேர் இருக்கு அப்ப இவங்கெல்லாம் வந்து மத அரசியல் பண்றாங்களான் மத அரசியல் இங்க யாருமே பண்றது இல்லீங்க ஆட்சியில் இருக்கக்கூடிய யார் இருக்காங்களோ ஒரு மதத்திற்கு அதிக முக்கியத்துவமும் இன்னொரு மதத்தை தாழ்த்துவதற்கான வேலைகளை இறங்குறனால இந்து முன்னணி போன்ற பேர் இயக்கம் வீர எழுச்சியோடு கேள்வி கேட்டு நிற்கிறாங்க ஒரு மதத்தை இப்படி நடத்துறீங்க எதற்காக ஒரு மதத்தை அப்படி நடத்துறீங்க எதற்காக நியாயமா நடத்த மாட்டீங்க அது அது வந்து ஒரு மதவாத கட்சி கிடையாது இல்லையா ஒரு மதவாத கட்சினா ஒரு மதத்திற்கு மட்டும் பேசி அந்த மதத்தை மட்டும் எல்லாவித சலுகைகளும் கொடுப்பது பாரதிய ஜனதா கட்சியா இருக்கட்டும் இந்து முன்னணியா இருக்கட்டும் நாம் கேட்பது எல்லா மதத்தையும் சமமாக எல்லா மதத்துக்கும் சம மரியாதை எல்லா மதத்துக்கும் அவரவர்கள் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றதுக்கான அனுமதி கொடுங்க நம்ம கேட்கிறோம் நிச்சயமா தமிழ்நாட்டுல வருகின்ற காலத்துல இந்து அறநிலைத்துறை என்கின்ற துறை இருக்கக்கூடாது அது வந்து பெரிய பிரச்சனை அவங்க இருந்தாவே பெரிய பிரச்சனை அஞ்சே கால் லட்சம் ஏக்கர் அஞ்சே கால் லட்சம் ஏக்கர் இந்து அறநிலைத்துறை கீழ் இருக்குதுங்க அஞ்சே கால் லட்சம் ஏக்கர் இருக்கு இவ்வளவு சொத்து கிடையாதுங்க அறநிலைத்துறை கையில் அஞ்சே கால் லட்சம் ஏக்கர் இருக்கு அந்த ஏக்கர் இருக்கு எவ்வளவு லீஸ் வருது வாடகை எவ்வளவு வருது அதை யாரு கடை வச்சிருக்கிறாங்க யாருக்குமே தெரியாது இந்து அறநிலைத்துறை மட்டும் ஒழுக்கமாக தன்னுடைய பணியை செய்தால் கோவில் வருமானம் மட்டும் போதும் தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட்டு கோவில் வருமானத்தை வச்சு போட்டு போயிடலாங்க வேற எதுவுமே வேண்டாம் எதுவுமே வேண்டாம் ஆனா இன்னைக்கு இந்து அறநிலையத்துறை அதனுடைய நடவடிக்கை என்பது மிக மோசமாக அதன பாதாளத்தில் இருக்கு அஞ்சு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ஏக்கர் இருக்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி கொடுத்த குறிப்பின் படி கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஏக்கர் காணா காணாமல் போயிடுச்சு திருச்செந்தூர் ஆயிரக்கணக்கான மாடுகள் கொடுத்திருக்கிறாங்க ஆய்வறிக்கை ஒரு மாட்டையும் காணோம் கிணத்த காணாங்கிறதெல்லாம் தாண்டி இன்னைக்கு மாட்டை காணா நிலத்தை காணா இந்து அறநிலையத்தை போல அமைப்புகள் ஒருதலை பட்சமா நடத்த எத்தனை கோவில் ஆறு கால பூஜை நடக்குது பாருங்க ஒரு கால பூஜை சொல்லுங்க எத்தனை கோயில் ஒரு கால பூஜை நாற்பத்தி ஆறாயிரம் கோயில் தமிழ்நாட்டில் இருக்குதுங்க எத்தனை கோயில் ஒரு கால பூஜை இல்ல அதையெல்லாம் நீங்க யோசிக்கணும் அதெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்கணும் அது எல்லாம் நீங்க என்னதான் நம்ம அரசியல் பேசக்கூடாது என்றாலும் கூட அரசியல் கலந்துருச்சுங்க எல்லா இடத்துலயும் ஏறி வர டவுன் பஸ் அரசியல் இருக்கு குடிக்கிற தண்ணியில் அரசியல் இருக்கு டீ போய் பேசினா முதல்ல அரசியல் தான் பேசணும் அதனால என்ன அன்பான வேண்டுகோள் தேர்தல் வரும் பொழுதெல்லாம் இதை கவனத்தில் கொண்டு ஏமாறாம நம்ம கரெக்டா ஓட்டு போடணுங்கய்யா தமிழ்நாட்டு மக்களுடைய பெரிய பிரச்சனை என்னன்னா நம்ம ரொம்ப நல்லவங்க அதான் பிரச்சனை நல்லவங்க எப்பவுமே இதயத்துல யோசிப்பாங்க ஐயா கெட்டவங்க மூலையில் யோசிப்பாங்க நல்லவங்க இதயத்துல யோசிப்பாங்க ஓட போகிறது இப்போ பரவாயில்ல ஒரு தடவை மன்னிச்சு விட்டுறேன் ஒரு தடவை வாய்ப்பு கொடுக்கறேன் நம்ம நல்லவர்களாக இருந்து வாய்ப்பு கொடுத்து கொடுத்துதான் நாம இந்த நிலைமைக்கு வந்துட்டோங்கய்யா கெட்டவங்களை வந்து மூலையில் யோசிப்பாங்க அவங்களுக்கு என்ன லாபம் யோசிப்பாங்க தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய சொந்தங்களை பொறுத்தவரை நல்லவர்கள் இதயத்திலிருந்து தான் யோசிப்போம் இந்த முறை வரும் பொழுது இதயத்திலே யோசிங்க கொஞ்சம் நமக்கு என்ன லாபம் நம்ம தர்மத்துக்கு என்ன லாபம் நம்ம ஊருக்கு என்ன லாபம்னு யோசனை செய்து நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து மேடையில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் மறுபடியும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஊர்வலம் என்பது தமிழகத்தில் எல்லோருக்கும் முத்துப்பேட்டை என்கின்ற மையக்குள்ள மேப்ல பதிய வச்சிட்டீங்க மேடை இருக்கக்கூடிய லக்ஷ்மண் சுதி அவர்களுக்கும் மறுபடியும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்பு கொடுத்த இந்த விழா நன்றி தெரிவித்து உரையை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம்